ஹாய் ஆல், இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் உங்களுக்கான நிறைய தனித்துவமான வீடியோஸ்லாம் இனி வரப்போகுது. அந்த வகையில் இன்னைக்கு நாம பார்க்க வந்திருக்கிறது மூங்கில் நாற்காலிகள் பற்றி தான். நம்ம அப்பா அம்மா பாட்டி காலத்தில் பயன்படுத்தின பாரம்பரியமான நாற்காலிகள் பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது இவங்களே சொந்தமாக தயாரித்து விற்கிறாங்க.
ஹாய் ஆல், இன்னைக்கு நம்ம எந்த ஷாப் வந்திருக்கோம் அப்படின்னா, இது வந்து இந்த மூங்கில் கூடை, ஸ்விங் சேரு, இந்த மாதிரி ஊஞ்சல் இதெல்லாம் வந்துட்டு விற்கிற இந்த கடைக்கு தான் நான் வந்தேன். ஆக்சுவலி நான் வந்து இந்த லைனில் போனேன். ஸோ பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது எங்கள் வீட்டுக்கு நான் வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த சேரு இது எல்லாமே இங்கே இருந்துச்சு. சரின்னு போகிற டைமில் அப்படியே ஒரு விசிட் வந்தேன் இந்த ஷாப்புக்கு. அதுதான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு வீடியோவை மேக் பண்ணிட்டேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருந்தது. எல்லாமே நியூவாக பெயிண்ட்லாம் அடிச்சு இவங்க இங்கேயே வந்து இதை பண்ணுறாங்க. ஸோ அதனால இதுங்க நான் இந்த அண்ணா கிட்ட பேசி உங்களுக்கு ரேட்லாம் என்னங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
கிட்ட என்ன மாதிரியான பொருள்லாம் கிடைக்கும் அப்படின்னா, பேம்புலான பூக்கூடை, சோஃபா செட்டு, பேம்பு சேர்ஸ், குழந்தைங்க யூஸ் பண்ணுற ஸ்டடி டெஸ்க், இப்படி நிறைய ஐட்டம் இவங்க கிட்ட இருக்குது. அதுவும் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6000 ரூபாய் வரைக்கும் உங்ககிட்ட எல்லா பொருளும் கிடைக்கும். நீங்கள் எந்த லொக்கேஷனுக்கு கேட்டாலும் அவங்க பார்சல் சர்வீஸ் கூட உங்களுக்கு பண்ணித்தராங்க. சரி வாங்க, இப்போது இந்த கடையில் என்னென்ன பொருள்லாம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோட விலையை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இவங்க கடையில் இது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற பூக்கூடை, அழகான பூக்கூடை கலர் கலராக இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து காஸ்ட்டு ஸ்டார்டிங்கே வந்து 100 ரூபாய் தான் ஆகுது. 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 200 ரூபாய், 250 ரூபா சைஸ் வைஸ் வந்து வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன கூடைங்கள்லாமும் இருக்குது. பெரம்புனாலேயே செஞ்ச கூடைங்க அப்படின்லாம் இருக்குது. அப்புறம் நம்ம உட்கார்ற சேர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா கயிறும் மூங்கிலும் கலந்த மாதிரி பின்ன சேர் இருக்குது. அதில் உட்காரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாடி வந்து ஹீட்டே ஆகவே ஆகாது. அது நீங்கள் வந்து வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இல்லை பால்கனியில் கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி டைப் இருக்குது. அதோட ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான்.
இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரூர் திருமானூர்லேருந்து சுங்ககேட் போகிற லைனில் வந்துட்டு இந்த ஷாப் வந்து இருக்குது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கூடையிலேருந்து நம்ம உட்கார்ற சோஃபாலேருந்து நம்ம கிளாத்ஸ்லாம் போடுற பேகு கூடை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கூடை வந்து இவங்களே இங்கே வந்து பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக நிறைய மல்டி கலரில் இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக போடுற அட்டைப்பெட்டி இதெல்லாம் போடுறத விடவும் இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஏன்னா இது வந்து இவங்களே இவங்க வந்து பின்னுறாங்க. இது எல்லாமே மரத்தில் வந்து பின்னுறாங்க. மரம் ப்ளஸ் ஒயர், மூங்கில் ஒயர் அதில் வந்து இவங்க பண்ணுறாங்க. இதை நீங்கள் பாருங்க, கைப்பிடி கூட இதில் வச்சு தராங்க. ரொம்ப ஈஸியாக வந்துட்டு ரிமூவ் பண்ணுற மாதிரி.
இது வந்து பூக்கூடை. இந்த பூக்கூடைலாம் பார்த்தீங்கன்னா அவங்க 100 ருபீஸ் தான் சொன்னாங்க. இந்த பூக்கூடையும் வந்து இவங்களும் இவங்க ஒய்ஃப்மே இங்க இருந்து பண்றாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்களேன். இது பாருங்க எவ்வளவு கியூட்டா சூப்பரா நல்லா ஹேண்டியா இருக்கு. அது இல்லாம டாய்ஸ்லாம் கூட குழந்தைங்களுக்கு வச்சிருக்காங்க. இங்க பாருங்களேன், அழகா முசு முசுன்னு. உங்களுக்கு கலர்ஃபுல்லா வேணாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நார்மலா இருக்கக்கூடிய இந்த பெரம்பு கூடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க பாருங்க இது வந்து பெரம்பு கூடை. இது கூட பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஆனா இந்த பெரம்பு கூடை எவ்வளவு? 100 ரூபாவா? இந்த பெரம்பு கூடையும் 100 ரூபாய் தான். ஆக்சுவலா நான் இந்த ஷாப்க்கு ஸ்பெசிஃபிக்கா பார்க்க வந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சேர் வாங்கணும், இந்த ஊஞ்சல் வாங்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்தேன். இப்போ இதோட ப்ரைஸ் அவங்க எவ்வளோ சொன்னாங்கன்னா 2500 சொன்னாங்க. 2500 பார்த்தீங்கன்னா இந்த குஷன் வித் இந்த மேலே போட்டிருக்கிற இதுலேருந்து கொக்கியிலேருந்து எல்லாமே அவங்க தராங்க. இதோட இது பார்த்தீங்கன்னா கேப்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதனால இது வந்து 2500 அப்படின்னு கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் அந்த கம்பி வந்து வர்றதுனால ரொம்ப இறுக்கமாக பின்னிருக்கிறதுனால இது வந்து அவங்க 4000 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க டிரான்ஸ்போர்ட் கூட இவங்களே பண்ணுறாங்க. நம்ம எதுன்னு கலர் சூஸ் பண்ணோம் அப்படின்னா கூட இவங்களே வந்து டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த ஊஞ்சல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 5500 ரூபாய் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் நல்லா மொத்தமாகவும் இருக்கு, இது வந்து நல்லா ஸ்பேஷியஸாகவும் இருக்கு. தாராளமா நீங்க உட்காந்து ஆடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நல்லா பெரியவங்கலேருந்து வயசானவங்க அந்த மாதிரி அவங்களாம் கூட உட்காந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. ஸோ இங்க ஒன்று ஒன்று ஒரு ஒரு ப்ரைஸ் இருக்கு. இதெல்லாம் கூட 5500. இதோட சின்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 3000 சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸு, இது வந்து 3000 ரேட்டு. இந்த அண்ணாவோட பேர் வந்து Senthil. நான் உங்களுக்கு இந்த அண்ணா பத்தின கடையோட இன்ஃபர்மேஷன், இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இது எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஷோ பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து உங்களுக்கு வாங்குற மாதிரி ஐடியா இருந்தால் உங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி நம்ம வீலாகோட நேம் VishaliVlogssனு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த அண்ணா தான் நாங்கள் சொன்னவங்க, இவங்க தான் ஷாப்போட அண்ணா. இவரோட பேர் வந்து Senthil. இந்த லாண்ட்ரி பேக்கை வந்து இவங்களே இங்கே பண்ணுறாங்க பாருங்களேன். அவரே கையால் பின்றாரு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இவங்க வந்து ஆந்திராலேருந்து வந்திருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய தொழில் இது வந்து. ஸோ எவ்வளோ அழகா பண்றாங்க பாருங்களேன். இந்த இடத்துல இந்த அண்ணாவே இங்கேயே பண்றாங்க. நீங்க என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த ஒயரை யூஸ் பண்ணி அவங்களே பண்ணி கொடுப்பாங்க. நீங்க இதை ப்ரீ புக்கிங் கூட நீங்க பண்ணிக்கலாம் தாராளமா. ஆனா இந்த லாண்ட்ரி பேக் என்ன ரேட்டுன்னு சொன்னீங்க?
இதம்மா இருக்கம்மா, 700 ரூபாயில வந்து இருக்குதும்மா.
₹700 இருந்திருக்கா? சின்னது பெருசு அப்படி ஏதாவது சைஸ் இருக்கா?
சைஸ் தகுந்த மாதிரி
ஒன்று ஒன்று ஒரு ஒரு சைஸ் வருமா?
700 ரூபா ஸ்டார்டிங்கு.
ஆ.
அப்புறம் எவ்வளோ பெருசு கேட்குறாங்களோ அவ்வளோ.
ஓ, இல்லை நார்மல் மீடியம் அந்த மாதிரி இருக்குதா?
அது மாதிரி தான்.
சின்னது எவ்வளோ?
சின்னதுதான் 700 ரூபா வரும்.
சரி, பெருசு?
கடைசி பெருசு வந்து 1500 ரூபா வரும்.
அந்த பெருசு வந்து இந்த ரெட் கலரா? இது வந்து 1500 ரூபாயா? ஸோ இந்த பெரிய பேஸ்கெட் தாங்க வந்து 1500 ரூபாய். ஆனால் 1500க்கு இது நிச்சயமா ஒர்த்துங்க. ஏன்னா இவங்க கையிலே மேக் பண்றாங்க. கையிலே உட்காந்து அவங்க எவ்வளோ சிரமப்பட்டு எவ்வளோ நேரம் உட்காந்து பின்னுறாங்க பாருங்களேன். அதுவும் டைட்டா ரொம்ப நெருக்கமா பின்னுறாங்க பாருங்களேன். இது வந்து உங்களுக்கு உடையவும் உடையாது, வேஸ்டாவும் ஆகாது. இது தண்ணியில பட்டா கூட ஒன்றும் ஆகாது. மூங்கில் வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும் ஹேண்டில் பண்றதுக்கு. ரெண்டாவது நல்லா கலர்ஃபுல்லாவும் இருக்கு பாருங்க. அந்த ஒயரோட கலர் பாருங்க. இதுல டிஃப்ரெண்ட் கலர்லாம் கூட அவங்க வச்சிருக்காங்க. இப்ப நான் பார்த்துருக்கிறது ரெட்டு. இதுல பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்கு, கிரீன் இருக்கு, dark green and light green. Light green கூட ரொம்ப அழகாவே இருக்கு. இதெல்லாம் வந்து சின்னது. இந்த ப்ளூ வந்து பாத்தீங்கன்னா இது சின்னது. இது 700 தான் சொன்னாங்க. அண்ணா, இப்போ எங்களுக்கு ஒயர் வேண்டாம், எனக்கு குச்சி மட்டும் வேணும்னா வெறும் குச்சியில மட்டும் பண்ணி கொடுப்பீங்களா?
குச்சிதான்.
ஒயர் இல்லாம. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா கலர் வருது இல்லையா, இந்த ஒயர் கலர் வருது இல்லையா? அப்ப இந்த ஒயர் இல்லாம எனக்கு ஃபுல்லா வந்து மூங்கில்ல மட்டும் தான் வேணும்னா பண்ணி கொடுப்பீங்களா?
அதுதான்.
பண்ணுவீங்களா? சரி, ஓகேங்க. அது வந்து காஸ்ட்
அதான் அந்த
அதுவும் அதே ரேட் தான், சேம் ப்ரைஸ் தான். ஓகே, thanks அண்ணா.
இது இந்த மூங்கில் ப்ரைஸோட ரேட் பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபா வரும். ஹெவியான பெரம்புவால் செஞ்சுருக்காங்க. இது வந்து செகண்ட் ஒன்று 3500, இது 4000 ரூபா. இதுக்கு வார்னிஷ் அவங்க ஏற்கனவே ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க, வார்னிஷ் கொடுத்துருக்காங்க. இந்த கூடை டைப்பு வந்து 5000 ரூபா. இந்த மூங்கில் ஊஞ்சல் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து 4500 ரூபா. இதெல்லாம் கொஞ்சம் ஹெவி, அதனால் வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4500 ரூபா. அடுத்தது இந்த மூங்கில் வந்து பார்த்திங்கன்னா 6000 ரூபா. ஏன்னா இது வந்து ஹெவி, சைஸும் பெருசு, அதே மாதிரி பெரம்பும் வந்து ஹெவியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் இது வந்து 6000 ரூபா. இந்த டைப்பு வந்து பார்த்திங்கன்னா 5000 ரூபா. அதே மாதிரி சேம் இதுவும் வந்து ப்ரைஸ் 5000 ரூபா. இது வந்து ரொம்ப பெருசு, 6500 ரூபா.
அடுத்தது இந்த டைப் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாய், கைப்பிடி வச்சது. இது 5000 ரூபாய். இது வந்து குழந்தைங்களுக்கான சின்ன சேரு மூங்கில். இது வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய் தான் ப்ரைஸு. இது வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து ஒரு அப் டு ஒரு 35 கிலோ வெயிட் உள்ளவங்க வரைக்கும் இதில் வந்து உட்காரலாம். இதோட ப்ரைஸ் வந்து 2000 ரூபாய் தான். இது வந்து 6000 ரூபாய். இது வந்து ஹெவி. ஸோ நிறைய பெரம்பு யூஸ் பண்ணியிருக்காங்க ஹெவியாக. இது பார்த்திங்கன்னா 6000 ரூபாய். அதே மாதிரி ஸ்விங் சேர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 4000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த கலர் பார்த்தீங்க அப்படின்னா sky blue with brown. இது வந்து 4000. இது கூடவே உங்களுக்கு வந்து குஷன் வந்து வந்துடும். நீங்கள் எந்த மாதிரி கலரில் கேட்குறீங்களோ அந்த குஷன் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மல்டி கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. பிளாக்கு அந்த மாதிரி. இந்த சோஃபா பார்த்தீங்கன்னா 5000. இது வந்து 2 சேரு வித் 1 சோஃபா வந்துடும். இதோட காஸ்ட் வந்து 5000. இதுலேயும் நிறைய கலர்ஸ்லாம் இருக்குது, ரெட் கலர், ப்ரௌனு. ஸோ இந்த ஸ்விங் சேர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க டபுள் பைப் கொடுத்துருக்காங்க. 2 பைப் இருக்கிறதுனால இது வந்து 4000. இதில் மினிமம் வந்து 3000லேயும் இருக்குது. இது வந்து லாண்ட்ரி பேக்ஸு, நம்ம ஏதாவது துணிலாம் போட்டு வச்சுக்கலாம். மூங்கில் கூடையும் பின்னி கொடுக்குறாங்க. இது வந்து பப்பாயா டைப்பு மூங்கில். இப்போ இந்த ஸ்விங் சேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஹூக்கு, செயின், அதே மாதிரி ஸ்ப்ரிங் இது எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இது நல்லா புதுசாகவே இருந்துச்சு, நல்லா ஹெவியாகவும் இருந்தது. எஸ் டைப்பு ஹூக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து நமக்கு 2 கொடுப்பாங்க. இது நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருந்தது. ஸோ அந்த அண்ணா கிட்ட சொல்லி எனக்கு இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து கொடுங்க செட்டாக அப்படின்னு சொல்லும் போது அந்த அண்ணா இதை எனக்காக மாட்டி காமிச்சாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த செயினோட அந்த ஹூக்கு ப்ளஸ் அந்த ஸ்ப்ரிங்கு இது எல்லாமே கனெக்ட் பண்ணி அவங்க இதில் மாட்டி கொடுத்தாங்க. இதோட சின்ன சைஸு 3000 ரூபா, பெரிய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் சேர் 4000 ரூபா. ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுப்பாங்க கண்டிப்பாக நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா. இதோட பைப்பு தான் வந்து டிஃப்ரென்ஸ்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம், 3000க்கு 4000க்குன்னு கேட்டேன்.
செயின்லாமே நல்லா புதுசாக இருந்தது. ஸ்ப்ரிங்கும் நல்லா ஒர்த்தாக இருந்தது. அவங்க ஆல்ரெடி அங்கே ஒன்று மாட்டியிருந்தாங்க, நான் அதில் உட்காந்து பார்த்தேன். ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. இதோட பைப்பு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பைப் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைப்பை வந்து சிங்கிள் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டுலேயுமே அந்த அண்ணா மாட்டி காமிச்சாங்க. இதில் வந்து 2 பைப் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால இது வந்து 4000. இது கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கும், இறுக்கமாகவும் பின்னிருப்பாங்க அந்த ஒயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா. இது வந்து சிங்கிள், இதில் கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். இங்கேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூங்கில் சேருக்கெல்லாம் அவங்க வந்துட்டு வார்னிஷ் வந்து அடித்து கொடுக்குறாங்க. ஏன்னா வார்னிஷ் அடித்தா தான் உங்களுக்கு வந்து லைஃப் நிறையா கிடைக்கும் அப்படின்னும், ப்ளஸ் அந்த பூச்சியெல்லாம் போயிட்டு அதில் உட்காராது, அதே மாதிரி பெரம்பு வந்து அந்த பிரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது அவங்களே இங்கே வந்து வார்னிஷ் அடித்து இது வந்து ஒரு 4 மணி நேரம் காஞ்சா போதும், அதுக்கப்புறம் நமக்கு பார்த்தோம்னா லைஃப் லாங் நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பிரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தோன்னா அவங்க கலரும் பண்ணிவிட்டு இவங்களே இதை மேனுஃபேக்சரும் பண்ணுறாங்க, தயாரித்து அதிலே கலரிங்கும் பண்ணி அதிலே வார்னிஷும் நமக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இது வந்து லைஃப் வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும், எதுவும் பிரியாமல். அப்படியே இந்த கடைக்காரர்கிட்ட ஒரு சின்ன இன்டர்வியூவும் நான் எடுத்தேன்.
அண்ணா வணக்கங்கண்ணா, உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
சரி
Senthil. முழு பேரும் செந்திலா?
சரி.
சரி. நீங்கள் எத்தனை வருஷமா இந்த கடை இங்கே இருக்கு?
15 வருஷமா இருக்கு.
15 வருஷமா. நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
15 வருஷமா பண்றோம்மா. இங்கே தான் ரோடு ஓரமா தான்.
இங்கே தானா? இல்லை, நான் முன்னாடி இந்த சைடு போய் பார்த்துருக்கேன். ஆனால் அப்போ வந்து இந்த ஷாப் வந்து தெரியல. இப்போதான் இது ஆரம்பிச்சிருக்கீங்களா இல்லை?
இல்ல, 15 வருஷமா இருக்குதம்மா. ரோடு ஓரமா ஓரமா ஓரமா.
ஓ, வேற இடத்துல இருந்ததா? இப்போதான் இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்கீங்க. இது எப்போவுமே இங்கே தான் இருக்குமா அந்த ஷாப் வந்து எப்பவுமே ரெகுலராக இருக்கும்.
இது எப்பவுமே இங்கே தான் ரெகுலரா இருக்கு.
இப்போ ப்ரைஸ்லாம் வந்து இப்போ இந்த வீலாக் பார்த்துட்டு யாராவது வந்தாங்கன்னா நீங்கள் ரெடியூஸ் பண்ணுவீங்களா?
ஆ, கம்மி பண்ணி கொடு.
கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? இது நீங்கள் மட்டும் தான் இந்த கடையை பார்த்துக்கிறீங்களா இல்லை உங்கள் கூட யாராவது?
நானும் ஒய்ஃப் தான்மா பார்த்து.
ஒய்ஃபும் பார்த்துக்கிறீங்க. இப்போ உங்கள் கடைக்கு வரணும் அப்படின்னா, இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணும்னா உங்கள் மொபைல் நம்பர் என்னென்னு சொல்ல முடியுமா?
8778839750.
தேங்க்ஸ்ண்ணா.
இந்த கடையோட லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னம்னா கரூர்லேருந்து திருச்சி மெயின் ரோடு, திருமலை ரோடுலேருந்து சுங்கக்கேட்டு போகிற லைனில் தான் இந்த கடை வந்து இருக்குது. ஸோ இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க்குக்கு ஆப்போசிட்டில் தான் இவங்க கடை இருக்குது. நீங்கள் அங்கேருந்து பார்த்தாலும் தெரியும்.
ஹாய் வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த கடை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இந்த அண்ணாவோட நேம் வந்து Senthil. ஸோ இவரை கால் பண்ணி காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா இவர் வந்து ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் பண்ணி தருவார். ஓகே, வேற ஒரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம். See you, bye.